உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இறுதிக்கட்டம் நெருங்கியிருக்கிறது. பதினெட்டு பேருடன் தொடங்கிய இந்த போட்டியில் தொண்ணூத்தி ரெண்டு நாட்கள் கடந்து தற்போது மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ், விஷ்ணு, மணி, விஜய் வர்மா போட்டியில் நீடித்து வருகின்றனர். யார் இந்த சீசன் வின்னர் என்பதில் கடும் போட்டி நிலவி வருகிறது. வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்ஸால் நாமினேட் செய்யப்பட்டு மக்கள் ஓட்டின் அடிப்படையில் பிக் பாஸ் வீட்டிலிருந்து ஒவ்வொரு வார இறுதியில் ஒரு போட்டியாளர் எலிமினேட் செய்யப்பட்டு பிக் பாஸ் வீட்டில் இருந்து வெளியே அனுப்பப்பட்டார். தற்போது தொண்ணூத்தி ரெண்டு நாட்களை கடந்து இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போட்டியாளர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே சவால் நிறைந்த நாளாக தான் கிடக்கிறது. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்குகளில் வெற்றி பெற்றதன் மூலம் விஷ்ணு நேரடியாக ஃபைனல்ஸில் பங்கேற்கும் வாய்ப்பை தட்டிச் சென்றார். இப்படி ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் பணப்பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. பணப்பெட்டியை யாருமே எடுக்காத நிலையில் ஒவ்வொரு நாளும் ஏறுவதும் குறைவதுமாக பணப்பெட்டி மாறிக்கொண்டிருந்தது. யார் இந்த பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறப் போகிறார்கள் என்ற உச்சகட்ட எதிர்பார்ப்பு வீட்டில் இருந்தவர்கள் மத்தியிலும் பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியிலும் நிலவி வந்தது. அவ்வப்போது பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் போட்டியாளர்கள் மத்தியில் பெட்டியை எடுத்து விடலாமா என்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் வைல்டு கார்டு போட்டியாளர் ஜெயிக்க முடியாது என அர்ச்சனா பெட்டியை எடுத்து விடுவார். மற்றொரு பக்கம் இளைய தலைமுறையினருக்கு வழிவிடுவதாக விசித்ரா பெட்டியை எடுத்து விட்டதாகவும் வதந்திகள் பரவி வருகிறது. ஆனால் அவர்கள் இருவருமே பெட்டியை எடுக்கவில்லை என்பதுதான் உண்மையான தகவல். இந்த சீசன் பொறுத்தவரையில் மக்களின் அதிகப்படியான எதிர்பார்ப்பையும் வெறுப்பையும் சம்பாதித்தவர்கள் என்றால் மாயா மற்றும் பூர்ணிமாவை சொல்லலாம். ஃப்ரீ டாஸ்க் நடந்த ஒரு சில நாட்களிலேயே பதினைந்து லட்சத்திற்கு மேல் பெட்டி வந்தால் கண்டிப்பாக தான் அந்த பெட்டியை எடுப்பதாக கூறியிருந்தார் பூர்ணிமா. அந்த வகையில் இப்போது பதினாறு லட்சம் இருக்கும் பணப்பெட்டியை அலைக்காக தூக்கியிருக்கிறார் பூர்ணிமா. பெட்டியை எடுத்து விடலாம் என்ற எண்ணத்தில் முன்பே அவரது உடைகளை பேக் செய்தார் பூர்ணிமா. அந்த வகையில் பூர்ணிமா பதினாறு லட்சத்துடன் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. டாப் டூ ரேங்கில் பூர்ணிமா வரக்கூடும் என்ற எண்ணிய நிலையில் அவரின் இந்த முடிவு பிக் பாஸ் ரசிகர்களை ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. ஒரு பக்கம் ஷாக்காக இருந்தாலும் ரூபாய் பதினாறு லட்சத்துடன் சென்றிருப்பது ஒரு சாதுரியமான முடிவுதான் என்றும் நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர்.